ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேரளம் வந்தாச்சு. இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா seventh eleven two thousand twenty four. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், போல்ஸ் வச்சுட்டாங்க. போன வாட்டி நான் காமிச்சிருப்பேன் போல்ஸ் வைக்கலன்னு. ஸோ ஃபுல்லாக போல்ஸ் வச்சாச்சு. வேலைகள் வேகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், இதுக்கு மேலே என்ன வேணும். அந்த சில இடத்துல மட்டும் கொஞ்சம் அந்த எல்லா இடத்தையும் ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு போல்ஸு. போன வாட்டி நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போல்ஸ் வைக்கல. நான் போன வாட்டி நம்ம எது வரைக்கும் பார்த்துருந்தோம்னா பூங்கா ஊர் பார்த்துருந்தோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இங்கே வந்துட்டாங்க போல்ஸு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் ரெண்டாயிரத்தி முப்பதுங்கிறாங்கிறாங்க. அவங்களுக்கு நான் இந்த வீடியோவை நான் ச சமர்ப்பிக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம அப்படியே அடுத்த ஊரும் போய் பார்த்துருவோம். ஸோ ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக வச்சுட்டாங்க போல்ஸு. ஸோ இந்த இடத்துல எல்லாத்துலேயும் வச்சு முடிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும் நீங்களே சொல்லுங்கள். ஸோ ஃபுல்லாக வச்சாச்சு. பூங்கா ஊரில் வச்சுருந்தா அன்றைக்கே சொல்லியிருந்தா நேரம் வந்திருப்பாங்கன்னு. நம்ம இன்றைக்கி அப்டேட் பண்ணும்போது ஒரு ஏழு பதினொன்று ஃபஸ்ட்டு ஃபேஸ், நவம்பரில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் நம்ம அப்டேட் பண்ணுறோம். அது ஃபுல்லாக வச்சாச்சு. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பண்டாரவாரை ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு, நீங்களே பாருங்கள். இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா seventh eleven two thousand twenty four. So பாருங்கள் எப்படியோ கொண்டு வராங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேனங்குடி மேனங்குடிக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், போன வாட்டி நம்ம என்ன அப்டேட் பண்ணோமோ அதே தான் போல்ஸ் வச்சாச்சு. ஸோ பாருங்கள், ட்ராக்கில் முன்னாடி ஊர் மட்டும் வைக்கல. என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா வாராக்குப்பம் ஊர். நான் பூங்கா ஊர் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோஸ் கொஞ்சம் லென்த்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்குறது என்னென்னா, நீங்கள் அப்டேட் சொன்னதை போட்டதே போட்டுட்ருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இங்கே வாரத்தில் ஒரு நாள்லாம் என்னால் வர முடியும், டெய்லிலாம் வர முடியாது. டெய்லி இங்கே அப்டேட் பண்ணதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வாரம் கண்டிப்பாக ஒரு நாள் அப்டேட் பண்ணுவோம். அதனால் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு வாட்டி நான் வீடியோஸ் வரணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்கள் திருப்பி திருப்பி இதை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா அம்பகரத்தூர்லேருந்து திருநள்ளாறு மெயின் ஃபோக்கஸ். இந்த காணொலி நம்ம பார்க்க பார்க்க போகிறது. இங்கே ஆல்ரெடி அப்டேட் பண்ணதுனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். இனிமேல் நேராக அம்பகரத்தூர் தான். இங்கே ஃபுல்லாக ட்ராக் ஒர்க் முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு இது மட்டும் தான் முடிக்கல. என்ன இல்லை என்ன லைன் பார்த்தீங்கன்னா வாராக்குப்பம் இந்த ஊர் மட்டும் தான் முடிக்கல. அது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அதை நான் அப்டேட் பண்ணியிருக்க மாட்டேன். போன வாட்டி என்ன அப்டேட்டோ அதே அப்டேட்டில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸு பேரில் கிட்டேருந்து ஆரம் பேரளம் பேரத்துலேருந்து ஆரம்பித்து பண்டார ஊருக்கு வாட வரைக்கும் ஊரு கிட்ட வரைக்கும் வந்துட்டுருக்காங்க. அது இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேருந்து அம்பகரத்தூர் கிட்டத்தட்ட வந்து முடிச்சாச்சு. இதுக்கு மேலே சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம ஃபோக்கஸ் வந்து அம்பகரத்தூர் திருநள்ளாறு நம்ம ஃபோக்கஸ் இந்த வாட்டி இந்த காணொலி நம்ம இருக்க போகுது. வாங்க என் கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி வணக்கம். அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி வணக்கங்கிறானா அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். பாருங்கள். ஸோ இதுதான் டிக்கெட் கவுண்டரு. எத்தனை ஃப்ளோர் ஏறி போகிறான்னு மட்டும் பாருங்கள். ரெஸ்ட் ரூம் போல். ம் இதுதான் டிக்கெட் கவுண்டர் உங்களுக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இது அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ இதுதான் பிளாட்ஃபார்மு. ஸோ ட்ராக் அந்த சைடில் வருது உங்களுக்கு. ஸோ அது போல்ஸ் வச்சுட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தன்குடி அப்படின்னு ஊரில் இருக்கோம். ஸ்டேஷன் அதுதான். ஸோ இங்கே எர்த் ஒர்க்ஸ் புறம் போயிட்டுருக்கு. நம்ம கவர் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, ஸோ அதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ பாருங்கள். ஸோ இந்த இடத்துல எர்த் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. இங்கே ஆர்யூபி முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கே ஃபவுண்டேஷனும் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டேஷன் நம்ம அப்படியே காமிக்கிறோம் கிட்ட பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடியில் இருக்கோம். இங்கே பாருங்கள், இன்னும் எர்த் ஒர்க்ஸ் மட்டும் இன்னும் இங்கே மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர், அதுதான் பத்தன்குடி ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ இந்த இடத்துல நான் கவர் பண்ணணும். அந்த வரைக்கும் நம்ம செம்மண் கொட்டியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சுற்றி தான் வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஏன்னா கேட்டிருந்தீங்க, ஸோ நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த இடம் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடம் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இங்கே மழைனால இப்போ வேலைகள் இங்கே நடக்கலை.
விசாக நாடு.
ஸோ அதுதான் பத்தன்குடி ரயில்வே ஸ்டேஷன், பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடியில் இருக்கோம். ஸோ இங்கே எர்த் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு பாருங்கள்.
நான் ஓனர்கிட்ட கேட்டேங்க, ஒரு ஏழு லிட்டர் போட சொல்கிறாரு. நான் என்ன பண்ணுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வந்துட்டோம். இங்கே எர்த் ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க, ஃபவுண்டேஷனும் முடிச்சாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். அதுதான் டிக்கெட் கவுண்டரு. இது வந்து லிஃப்ட்டு, அது டிக்கெட் கவுண்டர்.
ஆஃபீஸில் எல்லா ரூம் அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இதுதான் லிஃப்ட்டு. இங்கே வெயிட்டிங் ஹால் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது ஃப்ளோர் ஏறுறோம். ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே தான் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வருது. இதுதான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனு. அது முன்னாடி வரைக்கும் உங்கள் ஸ்லீப்பர்ஸ் வராது. வாங்க அப்படி மேலே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன். திருநள்ளாறு தாண்டிட்டோம். ஸோ அங்கே பாருங்கள், இந்த கிளாம்ப் வைக்கிறதுக்காக ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம இடத்துக்கிட்ட நிற்கிறோம். அடுத்தது இந்த கேட் லெவல்னு சொல்லுவாங்க, இந்த வயரிங் வைப்பாங்க பார்த்தீங்களா, அது அடுத்தது ஃபிட்டிங் பண்ணிடுவாங்க. ஸோ வேலைகள் வேகமாக போயிட்டுருக்கு, நீங்களே பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஆர்விபி. ஸோ இங்கே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பிஃபோராக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதான் வேலைகள், பார்த்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி ரொம்ப ஷார்ட்டாக தான் நான் எடுத்திருப்பேன், ஏன்னா லாங் வீடியோஸ் நம்ம வராத எடுக்கலை. ஸோ திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்பகோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துருப்பீங்க. பத்தன்குடி மட்டும் நான் இன்னும் உள்ளே அந்த போகிறதுக்கான வழிகள் இல்லை. ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக கவர் பண்ணியிருப்பேன், நான் வெளிலேருந்து எடுத்திருப்பேன். ஸோ இதுதான் நவம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கோட அப்டேட்ஸு. உங்களை நான் அடுத்த ஒரு போய் சந்திக்கிறேன். நான் முடிஞ்சால் வேறு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ நான் காமிக்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிளாம்ப் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது மேலே அந்த காட்டு எப்படி ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ கிளைமேட்டும் மாறிட்டு இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. நம்ம முடிஞ்சால் நான் கவர் பண்ணி காமிக்கிறேன், பாருங்க.